Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் பட்டா மாறுதல் விவரம் அறியறதுக்கு புதுசாக ஒரு வசதியை கொண்டு வரதா இருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது சொத்துக்களுடைய பட்டா தொடர்பான முன்றைய மாற்றங்களில் முன்றைய மாற்றங்களை நாம் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு புது வசதியை வந்து அறிமுகம் செய்ய இருக்கிறதா வந்து வருவாய்த்துறையில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம வீடு, மனை போன்ற சொத்துக்களை வாங்கும்போது அதற்கான பத்திரத்தை சரிபார்க்கிறத விட பட்டாவை நம்ம வந்து சரிபார்த்து தான் வாங்குவோம். அப்படி பட்டா எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பத்திரப்பதிவு செய்யறதுக்கோ இல்லை வந்து ஒரு கட்டட அனுமதி வாங்குறதுக்கோ நாம் கண்டிப்பாக வந்து பட்டா வந்து காமிச்சு ஆகணும். அந்த பட்டா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இருந்தால் மட்டும்தான் நம்ம இது எல்லாமே செய்ய முடியும். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து தொடர்பான ஒரு பட்டா யார் பேரில் உள்ளது அப்படின்றத மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க முடியுது. அது பட்டா காப்பியில் தான் பார்க்க முடியுது. நம்ம ஈஸி எடுத்து பார்த்தோம்னா தான் அது யார் யார் பேரில் இருந்ததுன்னு தெரியும். ஆனால் அந்த சொத்து இதுக்கு முன்னாடி யார் யார் பேரில் இருந்தது அப்படின்றது நமக்கு தெரியாது. அதை வந்து பட்டா காப்பியில் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு தெரியாது. இப்போ கரண்ட்டாக யார் இருக்காங்களோ அவங்க பேர் மட்டும்தான் அதில் காட்டும். நம்ம அதை தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா ஈஸி தான் வந்து நம்ம எடுத்து பார்க்க வேண்டியதாக இருந்தது. இப்போ அதை மாற்றி என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி சொத்து யார் யார் பேர் எந்தெந்த காலகட்டத்தில் இருந்தது, அது எத்தனை பாகங்களாக பிரிக்கப்பட்டு இருந்தது அப்படின்றத மக்கள் வந்து ஈஸியாக அறிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வருவாய்த்துறையில் பொறுத்த மட்டும் பட்டா, எஃப்எம்பி காப்பி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நேரடியாக அவங்க ஆன்லைனில் போய் எடுத்துக்கிற வசதி வந்து ஏற்கனவே ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் மாவட்டம், தாலுக்கா, கிராமம், சர்வேன்னு சப்டிவிஷன் கொடுத்து நம்ம வந்து என்னென்னா அந்த விவரங்களை கொடுத்து கடைசியாக வழங்கப்பட்ட பட்டா தொடர்பான விவரங்களை நம்ம வந்து ஈஸியாக அதுலேருந்து எடுத்துக்க முடியும். அதே மாதிரி அதுக்குண்டான எஃப்எம்பி காப்பியும் வந்து எடுத்துக்க முடியும். இந்த குறிப்பிட்ட சர்வே எண்ணில் இதுக்கு முன்னாடி வழங்கப்பட்ட பட்டாக்கள் தொடர்பான விவரங்கள் தெரிய வந்தால் சொத்து அபகரிப்பு மோசடிகளை தடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு தீர்வாக புதிய வழிமுறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. சொத்துக்கு சர்வே எண் சப்டிவிஷன் அடிப்படையில் முந்தைய பத்திரப்பதிவு விவரங்கள் வந்து வில்லங்க சான்றாக பதிவுத்துறையில் வழங்கிட்டு இருக்காங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி முந்தைய பட்டா மாறுதல் விவரங்களை அறிக்கையாக மக்களுக்கு வழங்க வந்து வருவாய்த்துறை வந்து முடிவு செய்திருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து வருவாய்த்துறை உயரதிகாரி ஒருத்தர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, வருவாய்த்துறையின் மானிய கோரிக்கையின் போது சட்டசபையில் இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. இதை தொடர்பான மாதிரிகள் தயாரிக்கும் பணிகள் வந்து நடந்து வரதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க.
குறிப்பாக வருவாய்த்துறையில் ஆவணங்கள் டிஜிட்டல் முறைக்கு மாற்றப்பட்டது வரையிலான விவரங்களை மட்டுமே முதல் கட்டமாக வழங்கலாம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. படிப்படியாக அதற்கு முந்தைய காலத்து ஆவணங்கள் வந்து டிஜிட்டல் முறைக்கு மாற்றப்படும் போது இதற்கான ஆண்டுகளை அதிகரிக்கலாம் அப்படின்னு வந்து ஆலோசிக்கப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆன்லைன் முறையில் ஒருங்கிணைந்த பட்டா மாற்ற பதிவேடு விவரங்கள் மக்களுக்கு விரைவில் கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுத்து வர்றதா வந்து சொல்லியிருக்காங்க. சப்போ இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி நீங்கள் உங்களுடைய பட்டா வந்து போயிட்டு ஆன்லைன்லேருந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுக்கும்போது அதில் வந்து உங்களுடைய பேர் இல்லாமல் அதுக்கு முன்னாடி அந்த பட்டா யார் யார் பேரில் இருந்தது அப்படின்றத வந்து நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.